வணக்கம். Aanmeega Alai சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் இந்த அதிகாலை பொழுது மிக அழகான பொழுதாக மலரணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்திருக்கிறது வாகமன். இதில் நேற்று ராத்திரி ஃபுல்லாக இந்த டென்ட்டில் ஸ்டே பண்ணது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குது. பரந்தாமனுடைய பல ஸ்வரூபங்களை வெவ்வேறு இடத்துல இருந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டு வர்றோம். அந்த மாதிரி இன்னைக்கு வாகமன் கடல் மட்டத்திலிருந்து ரொம்ப உயரத்தில் இருக்கக்கூடிய இந்த பகுதியிலிருந்து பகவானுடைய பகவத்கீதையை நம்ம ஞான விசாரம் பண்ணுறோம் அப்படிங்கிறது எனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்குது. கிருஷ்ணர் இரண்டு படையினருக்கும் நடுவில் தேரை கொண்டு வந்து நிறுத்திட்டு, பார்த்தா இங்கு கூடி நிற்கும் கௌரவரை பார் அப்படின்னு சொல்லி உசுப்பேத்தி விட்டுருக்காரு. அங்கே Arjuna உடைய நிலைப்பாடு என்னவா இருக்க போகுது? ஏன்னா எதிரில் இருக்கக்கூடிய தன்னை எதிர்த்து போரிட கூடி இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே Arjuna உக்கு உறவுக்காரர்களாக இருக்காங்க. என்ன மாதிரி மனநிலை Arjuna உக்கு வரப்போகுது? இப்போ நம்ம 26வது Slogam பார்க்க போறோம்.
அங்கு பார்த்தன் தன்னுடைய தந்தையாரும் பாட்டன்மாரும் குருக்களும் மாதுலரும் அண்ணன் தம்பிகளும் மக்களும் பேரரும் தோழர்களும் நிற்பது கண்டான்.
இதுதான் வந்து 26வது Slogam. நான் வந்து ஆர்டர் வந்து மாறாமல் ஓரளவுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். ஏன்னா ஆர்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஸ்லோகத்தில் ஹைரார்கின்னு ஒன்று இருக்குது. அதனால அதை பற்றியான விரிவான விளக்கங்களை நம்ம இப்போ தொடர்ந்து பார்க்கலாம். மனுஷங்களுக்கு ரொம்பவே சலனத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, உறவுக்காரர்களோட சண்டை வரும்போதும் நம்ம நெருங்கி பழகக்கூடிய நண்பர்களோட சண்டை வரும்போதும் நம்ம மனசு ரொம்பவே பாதிப்புக்குள்ளாகும். ஓவரா ஸ்ட்ரெஸ் ஆயிடுவோம். முன்ன பின்ன தெரியாதவங்க நம்மளை பற்றி கருத்துக்கள் சொல்லும்போது நமக்கு பெருசாக பாதிப்புகள் வராது. ஆனால் நமக்கு எதிராக நிற்கிறவங்க நம்மோட சொந்த பந்தங்கள், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னும் போது அந்த பாதிப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கும். அது பெரிய ஸ்ட்ரெஸ்ஸில் ஆளாக்கும். இது எல்லார் வாழ்க்கையிலையுமே நம்ம பார்த்து அனுபவிக்கிற விஷயங்கள் தான். இந்த Slogam 26ல Arjuna னுக்கு அந்த மனநிலை தான் வருது. இந்த மனநிலையை உண்டு பண்ணணுன்றது தான் கபட நாடக சூத்திரதாரியாக இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவோட எண்ணமே அதுதான். ஏன்னா அதுல இருந்து தான் அவன் குழப்பம் அடைய அடைய தீர்வுகள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவனுடைய தேடல் அதிகரிக்கும். தேடல் யார்கிட்ட அவன் தேடுவான்? மிக மிக ஆத்ம சிநேகிதனா இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாட்ட. அவர் வந்து ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டா இருக்காரு, ஒரு நல்ல மென்டாரா இருக்காரு, மதியுக மந்திரியா இருக்காரு, இப்படி எல்லாமா இருக்கக்கூடிய கிருஷ்ணர்கிட்ட தான் ஆலோசனை கேட்பான். தன்னுடைய குழப்பங்களை அந்த குருஷேத்திர பூமியில பகிர்ந்துக்கிறதுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு நபர் அப்படின்னா அது கிருஷ்ண பரமாத்மா தான். அவர் ஞான குருவா இருக்கிறதுனால இந்த சஞ்சலங்களை Arjuna மனசுல ஏற்படுத்தணுன்றதுக்கான அவருடைய முயற்சி கொஞ்சம் கொஞ்சமா பலன் தர ஆரம்பிக்குது. 26வது ஸ்லோகத்துல எதிரில கௌரவர் படையில அவன் பாக்குறது எல்லாம் தந்தைமார் அப்படின்னா இந்த இடத்துல பாண்டு மகாராஜா தான் அப்பா, அவர் தான் இறந்துட்டாரே அப்படின்னு நமக்கு ஒரு யோசனை வரும். அதாவது பாண்டவர்களுடைய தந்தை பாண்டு மகாராஜா, அவர் தான் இப்ப இல்லையே, குருஷேத்திர பூமியில எதுக்கு தந்தைன்னு சொல்லணும் அப்படின்னு உங்களுக்கு தோணும். பெரியப்பா சித்தப்பா இந்த மாதிரியான தந்தை ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர்களை தான் அவன் பார்க்கறான். அடுத்தது பாட்டன்மார்னா பீஷ்மர், நேச்சுரலி அவர் தான் வந்து இந்த குலத்துக்கே மூத்தவராக இருக்கக்கூடியவர், அவரை வந்து பார்க்கறான். அடுத்தது குருமார்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் பார்க்கறான். பந்துக்களாக இருக்கக்கூடிய மாதுலர் அப்படிங்கிறது அந்த அண்ணன் தம்பி அப்படின்றதெல்லாம் ஒண்ணு விட்ட சித்தப்பா பசங்க பெரியப்பா பசங்க அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா, அவங்கள எல்லாம் அந்த பந்துக்கள் அத்தனை பேரையும் பார்க்கறான். அண்ணன் தம்பிகளா இருக்கக்கூடிய துரியோதனன் தம்பி எல்லாம் நிறைய பேரை பார்க்க ஒரு சூழ்நிலை உருவாகுது Arjuna னுக்கு. ஸோ அண்ணன் தம்பிகளை பார்க்கறதா இருக்கட்டும், தன்னுடைய மக்கள் அப்படின்னு, ஏன்னா துரியோதனனோட பிள்ளைங்களா இருக்கட்டும், 100 கௌரவர்களோட பிள்ளைங்களும் தனக்கு மகன் ஸ்தானத்துல வரக்கூடியவங்க. அதே மாதிரி மகனுக்கு மகன்னு பேரன் பிள்ளைங்க எல்லாம் அங்க நிக்கிறாங்க. அவங்க எல்லாருமே Arjuna னுக்கு உறவுக்காரர்கள். இது எல்லாத்தையும் விட நண்பர்கள் நிறைய பேர் எதிர்கட்சியில நின்று போரிடுறதுக்காக வந்திருக்காங்க. அந்த நண்பர்கள் எல்லாரும் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்கன்னா, பிரதி உபகாரம் இதுவரைக்கும் எதுக்குமே எதிர்பார்த்ததில்லை. உண்மையான நட்பு அப்படின்னா என்ன? எதையும் எதிர்பார்க்காம பழகணும். அப்படிப்பட்ட எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம, எந்த ஜட்ஜ்மெண்ட்டுமே இல்லாம நம்ம கூட பழகிட்டு இருந்தவங்க எல்லாரும் ஆப்போசிட் சைட்ல நிக்கிறது எவ்வளவு பெரிய வேதனையையும் மனக்குழப்பத்தையும் மன சஞ்சலத்தையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துல வெளிப்படுது. அவன் லிஸ்ட் போட்டிருக்கிற அந்த ஹைரார்கியில அப்பா ஸ்தானத்துல இருக்கிறவங்க, தாத்தா ஸ்தானத்துல இருக்கிறவங்க, அதை தவிர குருமார்கள் கிருபாச்சாரியார், துரோணாச்சாரியார் அங்க இருக்காங்க, மக்கள் பேரன்னு இருக்காங்க, அண்ணன் தம்பிங்களே ஒண்ணு விட்ட அண்ணன் தம்பிங்க அப்படின்ற வகையில இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. இது எல்லாத்தையும் விட குருகுலத்துல ஒன்னா கூட சேர்ந்து விளையாடி படிச்ச பசங்க ஃப்ரெண்ட்ஸு அப்படின்ற லிஸ்ட்டும் பெரிய லிஸ்டா கௌரவர் அணியில நிக்கிறதெல்லாம் பார்க்கறான் Arjuna. அவனுடைய மனநிலை எப்படி இருக்க போகுதுங்கிறத தான் தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த ஸ்லோகங்கள்ல பார்க்க போறோம். மீண்டும் ஒரு முறை 26வது ஸ்லோகத்தை பார்க்கலாம்.
அங்கு பார்த்தன் தன்னுடைய தந்தையாரும் பாட்டன்மாரும் குருக்களும் மாதுலரும் அண்ணன் தம்பிகளும் மக்களும் பேரரும் தோழர்களும் நிற்பது கண்டான்.
இதுதான் வந்து 26வது Slogam. இந்த ஸ்லோகத்துக்கான விளக்கங்கள் எல்லாருமே உறவுக்காரர்களா தனக்கு எதிரணியில வந்து நிக்கிறாங்களே அப்படின்ற மிகப்பெரிய மன அழுத்தத்துக்கு ஆளாகக்கூடிய அவனுடைய மனநிலையை காட்டக்கூடிய ஒரு ஸ்லோகமா தான் இருக்கு. இங்க லிஸ்ட் போட்டிருக்கிற இந்த ஹையரார்கி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படி சொன்னேன் அப்படின்னா, யாருனால நம்ம இந்த உலகத்துக்கு வந்தோமோ அவங்கள முதன்மைப்படுத்துறான் தந்தையார் அப்படின்னு சொல்லி, அடுத்தது பாட்டன்மார், அந்த சந்ததிக்கு மூத்தவரா இருக்கக்கூடியவங்களை பெருமை சேர்க்கிற விதத்திலையும், அண்ணன் தம்பிகள் நமக்கு முன்னாடி இந்த உலகத்துக்கு வந்தவங்க நமக்கு அப்புறம் வந்தவங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு, அப்புறம் நம்ம இந்த உலகத்துக்கு யார் யாரை கொண்டு வந்தோம் அப்படிங்கிறத பிள்ளைகள் பேரன்மார்கள் அப்படின்லாம் சொல்லி, அதுக்கப்புறம் தான் இந்த இன்னர் சர்க்கிள் அப்படிங்கிறது முடிஞ்சு அவுட்டர் சர்க்கிளில் தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர்றாங்க. ஆனால் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப ரொம்ப முக்கியம். பிரதி உபகாரம் எதிர்பார்க்காமல் பழகக்கூடிய நண்பர்களை பற்றி அங்கே சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஹையரார்கி லிஸ்ட் வந்து ப்ராப்பராக அங்கே அமைக்கப்பட்டிருக்குங்கிறத நல்லாவே நம்ம ஆழமாக தெரிஞ்சுக்கணும். நம்முடைய வாழ்க்கையிலேயே உறவு முறைகள் அப்படின்னு பார்க்கும்போது இப்படி தான் நம்ம முதல்ல பார்ப்போம். நம்ம அப்பாவுக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல அதை அப்பா அம்மா, மாதா பிதா குரு தெய்வம் அப்படிலாம் சொல்றோம் இல்லையா, அதே ஆர்டர்ல தான் மாதா பிதா அப்படிங்கிறதுல இங்க மாதா வரல போர்க்களத்துல, அதனால பிதாவை பத்தி சொல்லிட்டு அடுத்தது பாட்டனாரை பத்தி சொல்லி, அடுத்தது குருக்களும் மாதுலரும் அப்படின்னு சொல்லி வில்வித்தையெல்லாம் கற்றுக் கொடுத்த குருமார்கள்லாம் அங்க நிக்கிறாங்கன்னு அவங்கள பத்தி பெருமையா சொல்லிட்டு, அதுக்கப்புறமா தன்னுடைய மகன்கள் பேரன்கள் அண்ணன் தம்பிகள்னு எல்லாருமே இதுல வந்திருக்கிறாங்க. இந்த லிஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறதுனால தான் அதை மீண்டும் ஒரு முறை நம்ம யோசிச்சு பார்த்தோம். பரந்தாமனின் பாதையில் அவருடைய திருக்கரங்களை பற்றி கொண்டு அவருடைய காலடி தடத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஞான விசார அனுபவம் மிக மிக சிறப்பா போயிட்டு இருக்கு. இந்த அனுபவங்கள் எல்லாருக்குமே வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அடுத்து 27வது பதிவுல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.